தினமும் நம்ம டயபெட்டிஸ்க்கான எடுத்துக்கிறதுக்கு ஆன்டி ஏஜிங் ஃப்ரூட்லயே அதிகமா ஔவையாருக்கு என்ன கொடுத்தாங்க? நெல்லிக்கனி.
நெல்லிக்கனி சார், நெல்லிக்கனி.
ஆமா, அந்த நெல்லிக்கனி இனம் கண்டறிதல் எப்படின்னு சொன்னப்ப நம்ம சொல்றது எல்லாமே எனக்கும் தெரியும் நெல்லிக்காய், அதை எப்படி இனம் கண்டறியுது? நாட்டு மலை நெல்லி என்ன இருக்கும்? சின்ன சின்னதா இருக்கும். அந்த மலை நெல்லியோட வெரைட்டி BSR 1, Bhavani Sagar 1ன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இப்ப காஞ்சன், NA7 எல்லாம் பெரிய நெல்லியை வாங்குறத விட சின்ன நெல்லி. நம்ம சின்ன நெல்லி பார்த்தா என்ன இருக்கும்? ஸ்டார் நெல்லி இல்ல, அரை நெல்லி இல்ல, நார்மல் நெல்லி பார்த்தையுமே என்ன இருக்கும்? மேல சொறி சொறியா இருக்கும்.
ஒரு சரியா இருக்கு. அது ஒரு
ஏன்னா இயற்கையாவே பூச்சிகள்லாம் ரொம்ப லவ் பண்ணி லைக் பண்ணி போய் சாப்பிட்டுருக்கும்.
ம். ஆமா சார். ஆமா.
ஹைபிரிட்டை விட என்ன இருக்கும்? நாட்டு நெல்லில அதுக்கு நம்மள மாதிரியே அது நல்லா இனம் கண்டறியுமே. ஓகே, உங்களுக்கெல்லாம் தெரியும், வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னால வீட்டுல கிளி வளர்த்த 3 பேர் பிடிச்சிட்டாங்க. ஏன்? கிளி அடம்புடிச்சு கத்தி கலவரம் பண்ணி என்னை வெளியே கூட்டு போன்னு சொல்லி அவர் வெளியே வந்ததுமே கடுமையான மழை, நல்ல இடத்துல ஒதுங்கி இருக்காங்க, அவங்க எல்லாம் தப்பிச்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த intuition by insects, intuition by other animals more. இந்த சின்ன நெல்லி குறிப்பா வந்து மாதேஸ்வரன் மலை, கோபிசெட்டிப்பாளையம், பவானி சாகர் பக்கத்துலதான் மிக அதிக அளவுல இருக்கு. அந்த மலை நெல்லியில இருக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய நமக்கு நெல்லிக்காயில இருக்கக்கூடிய சத்துக்கள் டயபெட்டிஸ்க்கு மிகச் சிறப்பானது. நாம சொன்னோம் ஒரு 80 கிராம் 100 கிராம் அப்படின்னு சொன்னா பொடி பண்றோம்னா 80 கிராம் மலை நெல்லியோட கொட்டை எடுத்தக்கூடிய பவுடர், ஓகே, காய போட்டு ட்ரை பண்ண பவுடர், மஞ்சள் எவ்வளவு சேர்க்கணும், அதோட கருவேப்பிலை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தோட நம்ம சொல்லி, நிஷா அமலாக்கி அப்படின்ற ஒரு எப்படி நெல்லியும் மஞ்சளும் சேர்ந்தது எப்படி வந்து தினமும் எடுத்துக்கிற கூடிய ஒரு டயபெட்டிக் மெடிசனா இருக்கு அப்படின்ற விஷயம் பார்த்தோம். இது எல்லாமே நம்ம பாக்குறது அதை எப்படி இனம் கண்டறியுது?